Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Jai. Jai Bolo Radhe Krishna Mai Ki Jai. எல்லாருக்கும் நமஸ்காரம். குருநாதருடைய பரம கருணையினால இந்த பதிவுல நிறைய விஷயங்களை பற்றி பார்க்க போறோம். அதாவது இந்த கலியில நம்மளுடைய குருவான சாய்நாதர் அவருடைய புகழ் கடல் தாண்டி போயாச்சு. எங்கும் அவருடைய புகழ் தான், எதிலும் அவருடைய புகழ் தான். அந்த விதத்துல நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பாபாவை பற்றி எந்தெந்த மகாத்மாக்கள் பரப்பியிருக்காங்க, அதாவது அவருடைய அவருடைய லீலைகள், அவருடைய கதைகள், அவருடைய விசேஷங்கள், குணங்கள், கீர்த்திகள் எல்லாம் பிரச்சாரம் யார் பண்ணதுப்பா அப்படின்றத ஒவ்வொரு பாபாவோட பக்தர்களும் அவசியம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது தெரிஞ்சுக்கல அப்படின்னா சரி வராது இல்லையா? ஏன்னா பாபாவை பத்தி யாரோ ஒருத்தர் மூணாவது மனிதர் கேள்வி கேட்கிறாங்கன்னா பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்றதுக்கு முதல்ல நமக்கு விஷயம் தெரியணும். சில விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்றது வந்து ரொம்ப அவசியம் தானே. அந்த விதத்துல ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டாடின்னு சொல்றேன். இன்னைக்கு இந்த உலகம் முழுக்க சிவபெருமானுடைய சிவபக்தி, அதாவது சைவ பக்தி, ஈஸ்வரனுடைய பக்தி உலகளாவி பரவி இருக்கு அப்படின்னா அதுக்கு உழைத்தவர்கள் நாயன்மார்கள். புரியுதுங்களா? அவர்கள்தான் எங்கும் சிவமே எதிலும் சிவமே என்கிறத பார்த்து அனுபவிச்சு உலகத்துக்கு காட்டினாங்க. அத போலவே வைஷ்ணவத்துல ஆழ்வார்கள் அவர்கள் எங்கும் நாராயணனை எதிலும் நாராயணனேங்கிறத அவருடைய புகழ்பாடி அவருடைய அற்புதங்களை விசேஷங்களை பலவிதமான நூல்கள் மூலமா கொடுத்திருக்காங்க. சைவத்திலையும் அப்படிதான், வைஷ்ணவத்திலையும் அப்படிதான். அத போல பாண்டுரங்க பக்தி சம்பிரதாயம். இந்த பாண்டுரங்க பக்தி சம்பிரதாயம் மகாராஷ்டிரா புண்ணிய பூமியை சேர்ந்தது. அந்த காலத்துல வாழ்ந்த நிவிர்த்தி, ஞானேஸ்வர், சோபான், முக்தாபாய், நாமதேவர், ஏகநாதர் போன்ற எண்ணற்ற மகான்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த பாண்டுரங்கனுடைய விசேஷமான குணங்களை அவன் பரமாத்மாவே அப்படின்றத ஏகப்பட்ட பிரமாணங்கள் மூலமா நிரூபிச்சிருக்காங்க. அதுல ஜெகத்குரு ஆதி சங்கராச்சாரியர் அந்த பாண்டுரங்கனை பற்றி பாடுகையில பாண்டுரங்க அஷ்டகம்னு சொல்லக்கூடிய அஷ்டகத்துல இந்த உலகத்திலேயே பரபிரம்மம்னா அது விட்டல் மட்டும்தான் அப்படின்ட்டார். விட்டல் பாண்டுரங்கன் தான் பரபிரம்மம் அப்படின்றத அவர் கிளீனா சொல்லிட்டார். ஏன்னா அந்த சுவாமியோடைய கீர்த்தி அவ்வளவு உயர்ந்தது. அத போல நம்ம தேசத்துல வட மாநிலத்துல மகாராஷ்டிரா புண்ணிய பூமியில அகமத் நகர் ஜில்லால இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இப்ப அது கிராமம் இல்ல, கஷேத்திரம் ஷிரடி. அந்த கஷேத்திரத்துல வாழ்ந்த ஒரு அற்புதமான சுவாமி, குருநாதர்னு சொல்லலாம், பகவானும் சொல்லலாம், பரபிரம்மம்னு சொல்லலாம், சத்குருன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம் அந்த சுவாமிய. பொதுவா நான் அடியன் வந்து பாபா கிட்ட பத்தி பேசுறச்ச நிறைய பேர்ட்ட சொல்லலாம், பாபா ஒரு களிமண்ணுங்க அப்படின்னு நானு. என்னப்பா பாபா பத்தி களிமண்ணுன்னு சொல்ற? களிமண் மீன்ஸ் என்னன்னா, நான் சொல்லக்கூடிய களிமண் பரபிரம்மம் தான் களிமண்ணா நான் பாவிக்கிறது. ஒரு பரபிரம்மம் அப்படின்றது களிமண். அந்த பரபிரம்மத்தை நம்ம எதுவா பார்த்தாலும் அது அதுவா மாறும் தானே. இப்போ ஒரு களிமண்ணை பிள்ளையாரா பிடிச்சா பிள்ளையாரா வரும், முருகனா பிடிச்சா முருகனா வரும், ஐயப்பனா பிடிச்சா ஐய ஐயப்பனா வரும், ஐயனாரா பிடிச்சா ஐயனாரா வரும். எந்த மகான்கள் ரமணரா பிடிச்சா ரமணரா வரும், சாய பிடிச்சா சாயா வரும். அப்ப நம்ம என்னவா பாவிக்கிறோமோ அதுவா அது மாறுது பாத்தீங்களா? அதுதான் பரபிரம்மம். அந்த பரபிரம்மம் தான் நம்ம சாயிநாதர் சச்சிதானந்த சத்குரு தேவர். அந்த சுவாமியினுடைய புகழ அதிகமான தன்னுடைய இடைவிடாத முயற்சியினாலும் பக்தியினாலும் ஒரு என்ன சொல்றது அப்படின்னா ஒரு நாட்டத்தோட முழுமையான ஈடுபாட்டோட இந்த தேசத்துக்கு பாபாவை பத்தின விசேஷங்களை கீர்த்திகளை அர்ப்பணிச்சது திரிவேணி சங்கமம்னு சொல்லலாம். அந்த மூன்று மகாத்மாக்களை, அவர்கள் மகான்கள், பாபாவோட பக்தர்களும் சொல்ல சொல்லிடக்கூடாது, உயர்ந்ததான மகான்கள் அவங்களாம். யாருப்பா அப்படி விசேஷமா சொல்றிய, யார் அவங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, பி வி நரசிம்மையர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிற்காலத்துல நரசிம்ம சுவாமிகளா மாறினார். அடுத்ததா ராதா கிருஷ்ணன் ராதா கிருஷ்ண சுவாமிகளா மாறினார். அடுத்ததா சிவனேசன் சுவாமிகள். இந்த மூன்று மகான்களும் தான் அதிகமான உழைப்பு. என் எப்பேற்பட்ட உழைப்புனா தன்னை பூர்ணமா குருநாதனுடைய சரணத்துக்கே அப்படியே கரைச்சிட்டாங்க, காணாம போயிட்டாங்க. பரபிரம்மமாகி அந்த பரமாத்மாவோட ஒன்று கலந்துட்டாங்க. அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பாபாவை கொண்டாடுறோம். பாபா வந்து தமிழ்நாட்டுல இந்த பத்து வருஷ காலமா என்டர் ஆயிட்டார் அப்படின்னா, அவர் என்டர் ஆயிருக்கார் அப்படின்னா தானா எப்படி வருவார்? அவருடைய பக்தர்கள் தான் அவரை கூட்டு வரணும். புரியுதுங்களா? ஒரு பாண்டுரங்கனை பத்தியோ ஒரு ஈஸ்வரனை பத்தியோ ஒரு பெருமாளை பத்தியோ இந்த உலகத்துக்கு தெரியுது அப்படின்னா ஒரு அடியவர் தேவை. பகவானுடைய கீர்த்தியை பக்தனால மட்டும்தான் பாட முடியும், வேற யாராலையும் பாட முடியாது. சாதாரணமான அஜ்ஞானமான நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஆளுங்கள் அந்த தெய்வத்தை பத்தியோ குருமார்களை பத்தியோ பேசுறதுக்கு நம்மளால முடியாது, ஒண்ணுமே தெரியாது, அஜ்ஞானி நம்மளாம். ஆனா அந்த பகவானை பத்தியும் பகவானுடைய அவதாரங்கள் பத்தியும் அந்த குருமார்கள் பத்தியும் குருநாம் குருநாதர்களுடைய அந்த கருணா கடாட்சத்தை பத்தியும் அடியவர்களுக்கு நல்லா தெரியும். அப்பேற்பட்ட அடியவர்கள்ல முதலானவர் பி வி நரசிம்ம சுவாமிகள்.
அந்த பி வி நரசிம்ம சுவாமிகள் மட்டும் இல்ல அப்படின்னு வைங்களேன், ஷிரடியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பாபா வாழ்ந்த காலத்துல வந்த கூட்டம் அப்படியே வரலையாம். சமாதி மந்தல்ல ஆரத்தி எடுக்கும் போது ஏதோ பத்து பன்னெண்டு பேர் தான் இருப்பாங்களாம், கூட்டமே கிடையாதாம். பி வி நரசிம்ம சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, படிச்சிருக்கீங்களான்னு தெரியாது, கொஞ்சம் படிங்க. ஏன்னா அடியார்களுடைய சரிதங்களை படிக்க படிக்கதான் அவங்க எப்படி பக்தி பண்ணிருக்காங்கிறதே நமக்கு தெரிய வரும். நேர பாபாங்கிறது வந்து பரமாத்மா, அவன் வந்து சாட்சாத் சுயம் சொரூபம். அந்த சொரூபத்தை அடையணும்னா ஏற்கனவே அந்த சொரூபத்தை அடைஞ்ச அடியவர்கள் மூலமா தான் நம்மளும் போக முடியுமே தவிர தானா போயிட முடியாது. அதனால அந்த பி வி நரசிம்ம சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தீங்க அப்படின்னா, பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடங்களும் நமக்காகத்தான். ஏன்னா அப்படிப்பட்ட சங்கடங்கள், ஆனா உயர்ந்தோங்கி விளங்கி இருக்கார். அவர் வாழ்க்கையில ஒரு உயர்ந்ததான ஸ்டேஜுக்கு போயிருக்கார். நான் சொல்ற உயர்ந்தது லௌகீகமா, உலகியல் ரீதியா அவருக்கு பேரு புகழு எல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா கடைசியில பகவான் என்ன பண்ணா, அவர் அப்படியே ஃபுல்லா ஆட்கொண்டு ஆன்மீகத்துல ஊற வச்சு அவருக்கு நல்ல உயர்ந்த நிலைய ஆத்மீக ஞானத்தை கொடுக்கணுன்றத பகவான் சங்கல்பிச்சதுனால ஏதோ ஒரு லீலா வினோதமா இயற்கையோட இயற்கையா பகவான் அவருக்கு சில அடிகளை கொடுத்தார். அந்த அடிகள் என்னன்னா, அவருக்கு ரெண்டு குழந்தைங்க, அந்த ரெண்டு குழந்தைங்க தோட்டத்துல விளையாடும் போது கிணத்துல விழுந்து இறந்துட்டுங்க. அந்த இழப்பை தாங்க முடியாம எல்லாத்துலயும் எல்லாத்தையுமே எல்லா பொறுப்புகள் எல்லா விஷயங்களையும் அப்படியே அறவே விட்டுட்டு மனசுக்கு சாந்தி வேணும் அப்படின்றத எண்ணிக்கொண்டு எனக்கு ஒரு குரு வேணும் அப்படின்ற தேடுதல் உண்டாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, புரியுதுங்களா? அப்போ ரமண மகரிஷி கிட்ட யார் அவரை அனுப்புறான்னு கேட்டீங்கன்னா, சிருங்கேரியில இருக்கக்கூடிய சந்திரசேகர சுவாமிகள் தான். அவர்கிட்ட போயிட்டு அவர் நேரா, இவர் ஒரு நரசிம்ம ஐயர் பிராமணர், யாரும் நம்ம நரசிம்ம சுவாமிகள், நேரா அங்க போயிட்டு சாந்தி இல்ல, எனக்கு சாந்தி வேணும், இன்னைக்கு எனக்கு குரு வேணும்ன்ற அந்த தாபத்தை சொல்றச்ச நீங்க என்ன பண்ணுங்க, திருவண்ணாமலை இருக்கக்கூடிய ரமண மகரிஷி கிட்ட போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ரமண மகரிஷி கிட்ட போனாக்கா ரமண மகரிஷியே கத்தின்னு வாழ்றார். ரமண மகரிஷி தான் தன் குரு அப்படின்றத அவரு சங்கல்பம் அவரு பண்ணிக்கிட்டாரு. ஆனா ரமணர் ஒத்துக்கல. கடைசியில உன் குரு வடக்க இருக்கார், நீ வடக்க போ அப்படின்றதுதான் லீல. ரமண மகரிஷியினுடைய புகழை இந்த இன்னைக்கு உலக முழுக்க தெரியும் அப்படின்னா அதுக்கு காரணம் பி வி நரசிம்ம சுவாமிகள் தான். ரமண மகரிஷியை பத்தி ஒரு அற்புதமான சுயம் உணர்தல்னு சொல்லக்கூடிய நூலை எழுதி வெளிநாட்டுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கார் நம்ம நரசிம்ம சுவாமிகள். அவருடைய புக் அப்படியே பறந்திருக்கு. எல்லா எல்லா நூல்களும் வெளியில போக போக நரசிம்ம சுவாமிகளுடைய அந்த எழுத்து கைவண்ணம் ரமண மகரிஷியுடைய கீர்த்தியை தெரிவிக்க எல்லாரும் ஓடி வந்தாங்க திருவண்ணாமலைக்கு. அதுக்கப்புறம் உன்னுடைய குரு நான் இல்லப்பா, உன் குரு வடக்க இருக்கார், நீ வடக்க போ அப்படின்னு நரசிம்ம சுவாமிகளை சொல்ல, நரசிம்ம சுவாமிகள் ஒரு ஒரு அந்த காலத்தை வாழ்ந்த கேட்காம் நாராயண் மகாராஜா இருக்கட்டும், சித்தாருட சுவாமிகளா இருக்கட்டும், அதே மாதிரி மெகர் பாபாவா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் பாபா ஜான், ஹஸ்ரத் பாபா ஜான் சொல்லக்கூடிய மகான் நாராயண் மகாராஜ், அதுக்கப்புறம் கடைசியில உபாசனி மகாராஜ் கிட்ட வந்ததுக்கு அப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கிட்ட பாபா கிட்ட போகிறதுக்கான பாக்கியமே கிடைச்சது. அவர் தன்னுடைய வாழ்க்கையில குரு வேணுங்கிற ஒரு விடாப்பிடியான முயற்சியினால பாபாவை அடைஞ்சார். பாபா இஸ்ய பரமாத்மா, பாபா இஸ்ய சத்குரு, பாபா இஸ்ய தெய்வம்ன்றதை உணர்ந்து கொண்டு அந்த காலத்துல பாபாவுடைய பக்தி பிரச்சாரம் இல்லாததுனால பாபாவுடைய பக்தி பிரச்சாரத்தை இந்த உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும்னு தனி ஒருவனா போராடி இருக்கார். அந்த போராட்டத்துக்கு கை கொடுத்தவர்கள் பாபா கூட நெருக்கமா வாழ்ந்த அடியார்கள். அதுல ரொம்ப கை கொடுத்து உதவி பண்ணது அவஸ்தின்னு சொல்லக்கூடிய பாபாவுடைய பக்தர் ரேகே மகராஜ். பாபாவுடைய பக்தரும் ராதாகிருஷ்ணமாயி அம்மா அவருடைய செல்ல குழந்தையும். ரேகே மகராஜும் நரசிம்ம சுவாமிகளும் ரெண்டு கண்களை போல பாபாவுடைய சேவையை பண்ணிருக்காங்க. ரேகே மகராஜ் வந்து அநேக விஷயங்களை நரசிம்ம சுவாமிகளுக்கு கொடுத்து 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 பாபாவினுடைய புகழை வெளிநாட்டு அளவுக்கு பரப்பியிருக்கார். அந்த குறுகிய காலத்துல, ரொம்ப வருஷம்லாம் கிடையாது, குறுகிய காலத்துல பாபாவை பத்தின எண்ணற்ற விஷயங்கள், நூல்கள் எல்லாம் தொகுத்து எழுதி பாபாவுடைய புகழை அந்த பிரம்மாண்டமான இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கார், தெளிச்சிருக்கார். தன்னுடைய அனுபவத்தை தெளிச்சதுனால எல்லாரும் ஓடி வந்தாங்க ஷிரடிக்கு. அப்புறம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கிட்ட நம்ம நரசிம்ம சுவாமிகள் சென்னையில இருக்கக்கூடிய மயிலாப்பூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பார்த்து அகில இந்திய சாயி சமாஜ்யங்கிற ஒரு அற்புதமான குழுவை அமைச்சு அந்த குழு மூலமா பாபாவுடைய பக்தி பிரச்சாரத்தை இன்னும் வேகமா பரவ ஆரம்பிச்சார். பாபாவுடைய பக்திய, பாபாவுடைய புகழை அப்படி பரவ ஆரம்பிச்சு பரவ ஆரம்பிச்சுதான் நிறைய பேருக்கு பட்டி தொட்டி எல்லாம் பாபாவுடைய புகழை எல்லாரும் உணரும்படியா பாபாவே நரசிம்ம சுவாமிகளை கொண்டு கிருப பண்ணியிருக்கார். அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம், இதெல்லாம் பத்தி சொல்லணும், இதெல்லாம் பத்தி பேசணும்னா பேச முடியாது. இதெல்லாம் தனித்தனிப்பட்ட வாழ்க்கை வரலாறாதான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? அப்பதான் ரேகே மகராஜ் அடிக்கடி இந்தூர்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிரல இருந்து அடிக்கடி வந்து போனாராம் சென்னைக்கு. சென்னையை பத்தி நம்ம ரேகே மகாராஜ் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய ஜென்ம பூமி ரத்னகிரி ஜில்லா, என்னுடைய கர்ம பூமி மத்திய மாகாணம், ஆனா என்னுடைய தர்ம பூமி சென்னை அப்படின்ட்டார். என்னுடைய தர்ம பூமி சென்னை அப்படின்றத ரேகே மகாராஜ் சொல்லியிருக்கார். அப்புறம் நிறைய விசேஷங்களை வந்து நம்ம நரசிம்ம சுவாமிகள் லைஃப் ஆஃப் சாய்பாபா, சாயிநாத சாயிநாத மனனம், கண்கண்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய சாயிநாதருடைய அஷ்டோத்திர சதாநாமாவளி, சாயிநாதருடைய ஆயிரத்தெட்டு சகஸ்ரநாமாவளி, சாயிநாத பூஜன் சொல்லக்கூடிய எண்ணற்ற விஷயங்களை நூல் மூலமா இன்னைக்கு இந்த தேசத்துக்கு அர்ப்பணிச்சிருக்கிறார் நம்ம நரசிம்ம சுவாமிகள்.
அதற்கு ஈடா அவருடைய பரம சீடர் யாரு? நரசிம்ம சுவாமிகளுடைய பரம சீடராகிய ராதாகிருஷ்ண சுவாமிகள் அவ்வளவு கடுமையா உழைச்சிருக்கார். ராதாகிருஷ்ண சுவாமிகளும் குரு குருவான நரசிம்ம சுவாமிகள் போன வழியெல்லாம் போயிருக்கார். நிறைய மகான்களை தரிசனம் பண்ணியிருக்கார். அவருக்கு ராதாகிருஷ்ண சுவாமிகளுக்கு சாட்சாத்து ராதையும் கிருஷ்ணனுமே தரிசனம் கொடுத்திருக்காங்க. வாழக்கூடிய அத்தனை மகான்களையுமே அவர் தரிசனம் பண்ணியிருக்கார். மேற்கொண்டு பாபாவுடைய பிரச்சாரத்தை இன்னும் அதிகப்படுத்தணுன்றதுக்காக பாபாவுடைய பிரச்சாரத்துல விஷ்ணு சகஸ்ர நாமம், அதே மாதிரி சாயிநாதருடைய நாம ஜபம் சொல்லக்கூடிய எண்ணற்ற விஷயங்களை கொண்டு வந்து, எப்படி நம்ம தமிழ்நாட்டுல அகில இந்திய சாயி சமாஜ்யம் உருவானதோ முதன் முதலா, அதை போலவே பெங்களூர்ல தியாகராய நகர்ல சாய் ஸ்பிரிச்சுவல் சென்டர் அப்படின்னு ஒண்ணு ஓபன் பண்ணி பாபாவினுடைய உலகளாவி இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் பாபாவினுடைய பக்தி முறைகளை, வழிபாட்டு முறைகளை, அவரை அவருடைய அந்த பக்தி கீர்த்தனைகளை அவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய சிவனேசன் சுவாமிகள். சிவனேசன் சுவாமிகளை பத்தி சொல்றதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அவரும் அவ்வளவு உழைச்சிருக்கார். சிவனேசன் சுவாமிகள் அவ்வளவு உழைச்சிருக்கார். அவர் நம்ம தமிழ்நாடு தான். நரசிம்ம சுவாமிகளும் நம்ம தமிழ்நாடு தான். சிவனேசன் சுவாமிகளும் நம்ம தமிழ்நாடு தான். ராதாகிருஷ்ண சுவாமிகளும் நம்ம தமிழ்நாடு தான். புரியுதுங்களா? நம்ம நரசிம்ம சுவாமிகள் வந்து சேலம், அதே மாதிரி கோயம்புத்தூர் சேலம்னு சொல்லலாம். ரெண்டாவது நம்மளுடைய ராதாகிருஷ்ண சுவாமிகள் திருச்சி பக்கத்துல குளித்தலை பக்கத்துல பொய்யாமணின்ற ஊர். சிவனேசன் சுவாமிகளை கோயம்புத்தூர். புரியுதுங்களா? இந்த பாபாவினுடைய பக்தி பிரச்சாரம் இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்குன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த உன்னதமான பக்தர்களாகிய இந்த திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க இந்த மூன்று மகான்களையுமே. இந்த கங்கா யமுனா சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மகான்கள் சிவனேசன் சுவாமிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று சொல்லக்கூடிய பாபாவினுடைய நாம ஜபத்துக்கும் நாம சப்தாகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தன் கிட்ட வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்குமே நிறைய கோவில் கட்டுங்க, பாபாவை பத்தி பிரச்சாரம் பண்ணுங்க, நிறைய விசேஷங்களை பாபாவை பத்தி பாராயணம் பண்ணுங்க, பாபாவினுடைய நாம ஜபம் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய அடியார்களை ஊக்குவிச்சிருக்கார். பாபாவை பத்தின அநேக நூல்கள் நிறைய மொழிகள்ல இருந்தாலும் எல்லாத்தையும் மொழி மாற்றம் செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுங்கிறதையும் சொல்லி அநேக விசேஷங்களை சொல்லியிருக்கார். அநேக தத்தாத்திரேய சுவாமி கஷேத்திரங்கள்ல பாபாவினுடைய கீர்த்தியும் இருக்கணும்ன்றதுக்காக நாம ஜபத்தை பண்ணும்படியா ஆக்ஞை பண்ணிருக்கார். அதனுடைய ஒட்டிதான் கானகாபூர்னு சொல்லக்கூடிய கஷேத்திரத்துல பாபாவினுடைய சாயிநாத சப்தாகம்னு சொல்லக்கூடியத அதை இருபத்தி நாலு மணி நேரமும் ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாயின்ற நாமம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். கானகாபூர் போனீங்கன்னா அந்த இடத்தினுடைய ட்ரஸ்டி நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். தமிழ்நாட்டுக்காரர் தான் அவர், அவரும் அங்கதான் இருக்கிறார். புரியுதுங்களா? மேற்கொண்டு பாபாவினுடைய துவாரகாமாயா இருக்கட்டும், சாவடியா இருக்கட்டும், சமாதி மந்திரா இருக்கட்டும், லெண்டி பார்க்கல இருக்கக்கூடிய நந்தாதீபமா இருக்கட்டும், எல்லா தீபங்களையும் எரி அதாவது அந்த தீபங்கள் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு பாபாவோட பக்தர்களுக்கும் பாபாவோட விசேஷங்களை சொல்லிக்கொண்டு பாபாவினுடைய ஒரு உயர்ந்ததான சேவகனாகவே ஷிரடியிலேயே இருந்து கொண்டு கடைசியில ஷிரடியிலேயே தன்னுடைய இன்னுயிரை ஈன்று பாபாவோடு கலந்த மகாத்மா நம்ம சிவனேசன் சுவாமிகள். இந்த மூன்று மகான்களை பத்தி நிறைய விசேஷங்கள் இருக்கு. நான் ஏதோ ஒரு டாபிக் எடுத்துட்டோமேன்றதுக்காக நான் மேலோட்டமா போறேன். ஆனா ஆழமா போகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹிஸ்டரி அது, அது சொல்லி மாலாது. அதுக்கும் தாண்டி நம்மளுடைய சிவம்மா தாயி, இந்த மூணு பேர் கூட தெரியும். இந்த சிவம்மா தாயினா யாரையுமே தெரியாது. சிவம்மா தாயின்றவங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஆஹ் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு சேத்திரம் கிணத்துக்கடவோ என்னமோ ஒரு ஊர்ல அந்த அம்மா பிறந்ததாகவும், அந்த அம்மாவை அப்படியே பாபா ஆட்கொண்டுட்டார். ஆட்கொண்டு பாபா வாழ்ற காலத்திலேயே பாபா ஆட்கொண்டு அந்த அம்மாவுக்கு காயத்ரி நாமத்தை தமிழ்ல எழுதி கொடுத்திருக்காரு நம்ம பாபா. அதுக்கான வரலாறுலாம் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை வந்து பாபா சிவம்மா தாயின்ற தீட்சா நாமம் கொடுத்து நீ பெங்களூர்ல போய் இருன்னு சொல்லி பெங்களூர்ல மடிவாளா சில்க் போர்டு அந்த சேத்திரத்துல அந்த அம்மாவுக்கு ஒரு சமாதி கூட இருக்கு. அந்த அம்மாவும் நம்ம தமிழ்நாடு தான். பெங்களூர்ல ராதாகிருஷ்ண சுவாமிகள் இருந்ததை போல இந்த சிவம்மா தாயின்னு சொல்லக்கூடிய அம்மையாரும் இருந்து கொண்டு பாபாவுடைய கீர்த்திகளை உயர்ந்த வைபவங்களை பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்ச நஞ்ச பாபாவோட பக்தர்கள் கிடையாது. விபூதி பாபான்னு திருவண்ணாமலையில கிரிவலத்துல ஒரு மகாத்மா, எண்ணற்ற பக்தர்கள், இன்னைக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கு பாபாவுடைய பக்தர்களா பாபாவோட குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா, நான் அடியேன் சொன்ன இந்த நரசிம்ம சுவாமிகள், ராதாகிருஷ்ண சுவாமிகள், சிவம்மா தாயி, சிவனேசன் சுவாமிகள் போன்ற இந்த மகாத்மாக்கள் இல்லை அப்படின்னா நம்மளுடைய பாபாவோட பக்தி மார்க்கம் நமக்கு கிடைச்சிருக்காது. பாபாவே நமக்கு கிடைச்சிருக்க மாட்டார். புரியுதுங்களா? அதனால எப்பொழுதும் சொல்லுவேன், பாபாவுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா பாபாவோட அடியார்களுக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கலாமே. அந்த எப்ப பாபாவோட பக்தி பண்ணாலும் பாபா வாழ்ற காலத்திலேயே பாபாவை அறிந்து கொண்டு பாபா பரமாத்மான்ற எண்ணம் கொண்டு பாபாவை பண்டரிநாதனாகவே பாவிச்சு பாபாவுடைய சேத்திரத்தை உயர்ந்த சேத்திரமா மாத்தின ஷிரடிய சனஸ்தானா மாற்றிய நம்மளுடைய ராதாகிருஷ்ண அம்மாவுடைய பக்தி ரொம்ப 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 உயர்ந்தது. நம்மளுடைய சேனல்ல அம்மா ராதாகிருஷ்ண அம்மா பத்தி நிறைய விஷயங்களை அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்க வேணா வீடியோல போய் பார்க்கலாம், இந்த பிளேலிஸ்ட்ல போய் நீங்க தாராளமா பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பாபாவினுடைய பக்தி இன்னைக்கு உயர்ந்தோங்கி வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு அடிகோலிட்ட உண்மையான அடியார்கள் இந்த அடியார்கள். அந்த அடியார்களுடைய பாதங்களுக்கு அடியேனுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். சச்சிதானந்த குருநாதருடைய திருவடிக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். மேற்கொண்டு எதிர்காலத்துல இந்த சொல்லப்பட்ட இந்த மகான்களுடைய திவ்யமான சரித்திரத்தை தனிப்பட்ட முறையில நிறைய பதிவுகளை அடியேன் போடுற, அவசியம் நீங்க எல்லாரும் அனுபவிக்கலாம். இப்ப சும்மா மேலோட்டமா தான் பார்த்திருக்கோம். குருவோட கருணை இருக்கு அப்படின்னா நம்ம நிறைய பதிவுகள்ல பார்ப்போம். ஓம் சாய்.